தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. முன்னவனே முன்னின்றால் முடியாத பொருளுதோ திருவருளையும் குருவருளையும் வணங்கி இன்றைக்கு குமார கார்த்திகை விழாவானது இங்கே ஈங்கோய் மலையில் நடைபெறும் பொழுது ஈங்கோய் மலை வந்து மலை சென்று இறைவனை தரிசிக்கிறதுக்கான வாய்ப்பை எங்களுக்கு வழங்கிய அந்த விழா குழுவினருக்கு முதல்ல நன்றியை சொல்லணும். அப்படி பார்க்கும் பொழுது காலையிலிருந்து ஐயா சொன்னாங்க ஐந்து மணியிலிருந்து இருக்காங்கன்னு. ஐந்து மணியிலிருந்து எங்களை அங்கிருந்து கூட்டிட்டு வந்து இப்போ வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிற ஐயாவுக்கு முதல்ல நன்றி சொல்லணும். சிவசண்முகம் ஐயா அவர்களுக்கும் சிவசுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும், அதே மாதிரி சிவாச்சாரிய பெருமக்கள் அங்கே அவ்வளோ அன்பா அவங்க முருகப்பெருமான் அவங்க அவ்வளோ அழகா அபிஷேகம் பண்றதெல்லாம் நேர்ல பார்க்கும்போது நிஜமா இது மாதிரி ஒரு அபிஷேகத்தை நிஜமா இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததில்லை. அதுவும் இவ்வளவு பக்கமா, அதுவும் அவ்வளவு முருகப்பெருமானே குளிர்ந்துருவார் அப்படிங்கிறத நான் பின்னாடி இந்த பாடல்கள் நம்மளுடைய இந்த தலத்துக்குரிய பதிகங்கள் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய சிறப்புகள் இருக்கு இந்த தலத்துக்கு அப்படிங்கிறதும் தெரிஞ்சுது. அதை விட முருகப்பெருமான் மேல எவ்வளவு அன்பா இருக்காங்க, எல்லாரும் செஞ்சுட்டு பரபர பரன்னு அப்படி ஒரு வேலை, அதை செஞ்சு முடிச்சு அதை அவ்வளோ அழகா பார்க்கும்போது அவ்வளோ மகிழ்ச்சியா இருந்தது. நிஜமா இன்னைக்கு பாட வந்திருக்கோம் அப்படிங்கிறத காட்டிலும் பெருமானை தரிசிக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதை விட இந்த தலத்துக்கு வந்த உடனே சொன்னாங்க, காலையில க கடம்பரை தரிசனம் பண்ணிட்டு ரெண்டாவது ஐயர் மலை பார்த்துட்டு மூணாவது இங்க வந்து தரிசனம் பண்ணா மிகப்பெரிய புண்ணியம் அப்படின்னு. அதுல ஒரு பாதியை கடக்க கடம்பரை வந்து திடீர்னு கடம்பரை தரிசனம் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சது. அதே மாதிரி அந்த கடம் அந்த கடம்பர் அப்படின்னு சொன்ன உடனே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கு காரணம் என்னன்னு நான் பின்னாடி பதிகம் பாடும்போது சொல்றேன். அப்படி எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்து எங்களை இவ்வளோ நேரமா நல்லா பார்த்துக்கிட்ட எல்லாருக்கும் அதே மாதிரி ஈங்கோய்மலை பெருமானுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் சொல்லிட்டு, அடியனுக்கு பக்கபலமாக இங்க வாய்ப்பின் காரணமாக வர முடியாம இருந்தாலும் திடீர்னு சொன்னாலும் வந்திருக்கக்கூடிய எங்களுடைய சுரேந்திரன் ஐயா அவர்களுக்கும் அஜித்குமார் ஐயா அவர்களுக்கும் நன்றியும் வணக்கத்தையும் சொல்லி தொடங்குகிறோம். திருச்சிற்றம்பலம். புழிகர்கோன் வெப்பொழித்து புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வந்துள்ள பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி. வாழி திருநாவலூர் வந்துள் நற்பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரத் திருத்தாள் போற்றி போற்றி. பிடியதன் ஒரு ஊமை பிடியதன் ஒரு ஊமை கொளமிகு கரியது. பிடியதன் ஒரு உமை கொளமிகு கரியது. வழி கொடு தனதடி வழி கொடு தனதடி அருளினன் மிகு கோடி. வழி கொடு தனதடி அருளினன் மிகு கோடி. கடிகணபதி வர கடிகணபதி வர அருளினன் மிகு கொடையே. கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில். கடிகணபதி வர அருளினன் மிகு கொடையே வடிவினர் பயில். வலிவல முறையிறையே பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வழி கொடு தனதடி வழிபடும் அவரிடர். பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வழி கொடு தனதடி வழிபடும் அவரிடர். கடி கணபதிவ அருளினர் மிகு கொடி வடிவினர் பயில் வலிவல முறையிறையே. கடி கணபதி வர அருளினர் மிகு கொடி வடிவினர் பயில் வலிவல முறையிறையே. கடி கணபதி வர அருளினர் மிக கொடை வடிவினர் பயில். கடிகணபதி வர அருளினர் மிக கொடை வடிவினர் பயில். வலிவல முறையிறையே. கடிகணபதி வர அருளினர் மிக கொடை வடிவினர் பயில். வலிவல முறையிறையே இறையே.
நன்கடம்பனை நன்கடம்பனை பெற்றவள் பங்கினன் நன்கடம்பனை பெற்றவள் பங்கினன் என் கடம்பை திருக்கர கோயிலார் தன் கடன் அடியேனையும் தாங்குதல் தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே என் கடன் பணி செய்து கிடப்பதே. சமர சூரபன் மாவை தடிந்தவை குமரன் சாதைந்த கோழம்பமேவிய சமர சூரபன் மாவை தடிந்தவை குமரன் சாதைந்த கோழம்பமேவிய அமரர் கோவிலுக்கு அன்புடை தொண்டர்கள் அமரலோகமதாளுடையார்களே. அமரர் கோவிலுக்கு அன்புடை தொண்டர்கள் அமரலோகமது ஆளுடையார்களே. ஏ திருச்சிற்றம்பலம். முதல் திருமுறை திருஞான சம்பந்த பெருமான் அருள் செய்த தேவாரம். தலம் திரு ஈங்கோய்மலை. அதாவது இது ஒரு பாடல் பெற்ற தலம் அப்படின்னும் அந்த தலத்துல எல்லாம் நீங்க வாழ்றீங்க அப்படிங்கிறதும் உங்களுக்கு பெருமை, உங்களை எல்லாம் பார்க்கறது எங்களுக்கெல்லாம் பெருமை. ஏன்னா நான் அடிக்கடி இந்த தலங்களுக்கெல்லாம் போகும்பொழுது அம்மாட்ட அடி அம்மாட்ட ஒரு விஷயம் தான் சொல்லுவேன். யோசிச்சு பாருங்க, காலையில எந்திரிச்சு குளிச்ச உடனே பாடல் பெற்ற தலம் அந்த தலம் இருக்கு, அந்த கோயில் அங்க இருக்கு, அந்த கோயிலுக்கு போறோம், அந்த பதிகம் அங்க வந்து ஞான சம்பந்தர் வந்து பாடியிருக்கிறார், நாவுக்கரசர் வந்து பாடியிருக்கிறார்னா அந்த பதிகத்தை நாம அங்க போய் பாடிட்டு வழிபாடு பண்ணிட்டு நம்ம அடுத்த வேலையை தொடங்குறோம்னா அது எவ்வளவு பெரிய சிறப்பு. காலையில நாங்க கடம்பர் கோயிலுக்கு போயிருந்திருக்கும் போது அப்படிதான் அத்தனை பள்ளி குழந்தைங்க அங்க வந்து வழிபாடு பண்ணாங்க. அங்க ஸ்கூல் பக்கத்துல இருக்கிறதுனால அங்க வழிபாடு முடிச்சுட்டு அந்த குளித்தலை ஸ்கூலுக்கு அவங்க போறாங்க. நிஜமா அந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்கிறதுக்கு அரிய வாய்ப்பு. அதை வந்து நம்மளுடைய குழந்தைங்களுக்கு, உங்களுக்கு அடுத்தடுத்து வரவங்களுக்கு நீங்க சொல்லணும். ஏன்னா அப்படி வர்றவங்களுக்கு நீங்க சொல்லணும். அப்பதான் அந்த தலத்துக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கு அப்படிங்கிறது தெரியும். அது மாதிரி இந்த திரு ஈங்கோய்மலை அப்படிங்கிற இந்த தலத்திற்கே உரிய திருப்பதிகம் திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த திருப்பதிகம். பண் தக்கேசி, ராகம் காம்போதி. இந்த பதிகத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த ஊர் மக்களுக்கு எல்லாம் கவலையே கிடையாதுன்னு ஞானசம்பந்தர் சொல்றாரு. எப்படின்னு பார்த்தா ஒவ்வொரு பதிகத்திலையும் பார்த்தோம்னா ஞானசம்பந்தர் இந்த பதிகத்தை பாடினா என்ன கிடைக்கும் அப்படிங்கறத சொல்லுவார். அப்படி அவர் சொல்லும் போது ஒவ்வொரு பதிகத்திலையும் பெரும்பான்மை அவர் வந்து வினை நீங்கும்னு சொல்லுவாரு. நீங்கெல்லாம் வான உலகத்தை வந்து ஆளுவீங்க, வானுலகத்துல வந்து புகழ் பெற்றிருப்பீங்கிற மாதிரி சொல்லுவார். ஆனா ஒரு ஆச்சரியம் எனக்கு என்ன இருந்ததுன்னா, இந்த பதிகத்தை பாடினீங்கன்னா உங்களுக்கு கவலையே போயிடும், அதாவது இங்க வாழக்கூடிய காலத்துல உங்களுக்கு எந்த கவலையும் இருக்காதுன்னு ஞானசம்பந்தர் சொல்றார். கவலையே கிடையாது இந்த தலத்துல வாழ்ந்தாலே அப்படிங்கிறத ஞானசம்பந்தரே நமக்கு எடுத்து காட்டிட்டு போயிருக்கிறார். இது வரைக்கும் இந்த தலத்துல இருக்கிற எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு பதிகம் இருக்குங்கிறது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியலன்னா நிச்சயமா அந்த ஞானசம்பந்தர் பதிகம் என்னன்னு முதல் நான்கு வரியாவது அவங்கவுங்க குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, நீங்க படிங்கிறத ஒரு விண்ணப்பமா இங்க உடுமலைப்பேட்டையிலிருந்து வந்து ஒரு விண்ணப்பமா வச்சுட்டு அந்த பதிகத்தை பாடுறேன். வான தூய தன் மதி தோய் சடை மேல் மத்த மலர் சூடி வான தூய தன் மதி தோய் சடை மேல் மத்த மலர் சூடி ஆன தூயதழ் மதி தோய் சடை மேல் மத்த மலர் சூடி ஞானதனமின் ஏனோர்மனமின் ஆ ஆ ஆ மொழிமான் விழியானா ஆ மொழிமான் விழியால் தேவி பாகமா தேவி பாகமா கால திரவில் எரிகொள்ளாடும் கடவுள் உலகேத்த ஆனத்திரவில் எரிகொள்ளாடும் கடவுள் உலகேத்த ஏன இடியும் சாறு இடியும் சாறு விரிகொன்றை நனையார் முடிமேல் மதியம் சூடோ நம்ப நலமல்கு தனையார் கமல மலமேல் உறைவார் தலையோடலேந்தும் ஏனையாளுடைய உமையாளோடும் ஈங்கோய் மலையாரே, ஈங்கோய் மலையாரே. விழவாரொலியும் முழவும் மோவா வேணு புலதழுள் அழலார் வண்ண தடிகளருள் சேர் அணிகொள் சம்பந்தன் அணிகொள் சம்பந்தன் திருஞான சம்பந்தன் அணிகொள் சம்பந்தன். எழிலார் சுனையும் பொழியும் புடைசூழ் ஈங்கோய் மலையீசன் கலை தேர்பாடல் பத்தும் வல்லாரா. களைவாரே, கவலை களைவாரே, கவலை களைவாரே, களைவாரே, களைவாரே.